ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனது அன்பிற்கினிய Maars Media நேயர்கள் எல்லோருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீதிமான், ஆயுள்காரகன், தர்மவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவானின் வக்ர நிவர்த்தி. இதுவரைக்கும் கும்பராசிலேயே வக்ரகதியில் இருந்தார். ஏன்னா வக்ரம் அப்படிங்கும்போது சூரியனுக்கு அந்த இதில் சொன்னேன்ல, அந்த மாதிரி வக்ரம் பின்னோக்கி நகர்றது. இப்போது அதே கும்பராசியில் 15/11/2024 முதல் 29/3/2025 வரைக்கும் வக்ர நிவர்த்தியாகி முழு பலத்தோட, அசுப கிரகம் அப்படின்னாலும் முழு முழு பலத்தோட அவர் வந்து கும்பராசியில் ஆட்சி மூலத்திரிகோணம் அடைந்து சஞ்சாரம் பண்ண போகிறார். அதாவது கிட்டத்தட்ட 135 நாட்கள் அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு நல்லது, நிறைய பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து ஒரு தெளிவை கொடுப்பார். ஆனால் இந்த சனீஸ்வர பகவான் யாருக்கு கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு பிரச்சனைகள் நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு கொடுக்குறார் அப்படின்னா அதுலேருந்து ஒரு நிவர்த்தியும் அவர் கொடுப்பார். ஏன்னா நம்ம அதுலேருந்து வெளியில் வரணும். இப்போது இந்த சனீஸ்வர பகவான் கும்பராசிலேயே ஆட்சி மூலத்திரிகோணம் அடைஞ்சு 135 நாட்கள் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். அதுக்கப்புறம் அவர் மீன ராசிக்கு போகிறார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். ஏன்னா நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கீங்க, நிறைய பேருக்கு அந்த நாங்கள் போடுற பதிவுகள் சேர்ந்துட்டுருக்கு, பார்க்குறீங்க. அது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கறது. அதனால தான் நிறைய பதிவுகளை உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கோம். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படின்னா, உங்களோட பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரணும். அதுதான். இப்போ இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் இங்கே இருக்குது, ரெண்டு கூடையவன் அங்கே இருக்கான், இங்கே இருக்க நாலு கூடையவன் அங்கே இருக்கான், அதெல்லாம் வந்து அடுத்தது. ஆனால் உங்களோட பிரச்சனைகள் சால்வ் ஆகணும், ஓரளவுக்கு வெளியில் வரணும். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் ஜாதக விஷயமாக பேசணுங்கிறீங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லி வாங்க. ஏன்னா சில சமயம் நான் ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருக்கும்போது நான் உங்களுக்கு காலை அட்டன் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பில் இதே நம்பர் தான், அந்த ரோலிங்கில் வருது பார்த்தீங்களா, அந்த இதில் அந்த நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு வக்ர நிவர்த்தி.
சனீஸ்வர பகவான் இதுவரைக்கும் வக்ரகதியில் இருந்தார். எங்கள் சுகஸ்தானத்தில் அர்த்தாஷ்டம சனி வக்ரகதியில் இருக்கிறது பரவாயில்லை அப்படின்னாலும் கொஞ்சம் குழப்பத்தை கொடுத்தார். குடும்பத்தில் உறவினர்கள் மூலமாக சில குழப்பத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் இடமாற்றம் விரும்பி கேட்டீங்க, கிடைக்கல, தள்ளி போய்கிட்டு இருக்கு, எங்கேயோ கொடுக்குறாங்க, அதனாலே நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. தொழில் வியாபாரம் ஏதோ பரவாயில்லைன்னு போய்கிட்டு இருக்கு, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி. ரொம்ப நாளாக வேறு இடத்துக்கு மாற்றணும்னு நினைக்கிறீங்க, முடியல, சரி போயிட்டும் போட்டும் போட்டுன்னு விட்டுட்டு இருக்கீங்க. அதுமாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற காரியங்கள்லாம் ஒன்றும் பெருசாக பூர்த்தி அடையலை. கிட்டத்தட்ட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 15 வருஷமாகவே ஒரு பிரச்சனை தான், டென்ஷன். 15 வருஷமாகவே சமாளித்து சமாளித்து உருட்டி புரட்டி வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா குரு பகவான் எல்லாம் அப்படியே ஒவ்வொரு இடத்துக்கு வரும்போது உங்களுக்கு சில முன்னேற்றத்தை கொடுத்தார், சில இதில் அதுமாரி சனீஸ்வர பகவான் சில இடத்துல வரும்போதெல்லாம் கொடுத்தார். அப்புறம் elarai sani, அப்புறம் சகாயஸ்தானமாக வந்து மூணாம் இடத்துலையும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அவர் ஒன்றும் உங்களுக்கு வாரியெல்லாம் வழங்கலை. ஆனால் ஆக்சுவலாக கொடுக்கணும், கொடுக்கல. சரி, நாலாம் இடத்துக்கு வந்தார், அர்த்தாஷ்டம சனி டென்ஷனை கொடுத்தார். சில பேருக்கு வேலை போயிடுச்சு, சில பேருக்கு தொழில், இந்த தொழிலை மூடிட்டு நம்ம உத்தியோகத்துக்கே போகலான்டா அந்த மாதிரிலாம். குடும்பத்துலேயும் சில சலசலப்புகள், மனதளவில் வேதனைகளை நீங்கள் அனுபவித்தீர்கள். கரெக்டா? அந்த வகையில் இந்த சகாயாதிபதியும் சுகாதிபதியுமான சனீஸ்வர பகவான் இப்போ சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தியாகி ஆட்சி மூலத்திரிகோணம் அமைத்து அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா அடுத்து இன்னும் 135 நாள் கழித்து அவர் வந்து அப்படியே பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறார். உங்களுக்கு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டை கொடுக்க போகிறார். சரி, அதுக்குண்டான ஆரம்பத்தையே கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி கேந்திரஸ்தானம் அப்படிங்கும்போது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். கண்டதை சாப்பிட்டுட்டு கஷ்டப்படக்கூடாது. உத்தியோகத்தில் நீங்கள் சாதாரணமாக கவனமாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்வு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துகிட்டு இருக்கும். தொழில் வியாபாரம் இப்போ எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். வேறு இடத்துக்கு மாற்றலாமா, சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அதுமாரி படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப கொஞ்சம் டென்ஷனில் இருந்தீங்க, ஏதோ ஒரு டென்ஷன் என்னன்னே தெரில. அந்த வகையில் இந்த டென்ஷன்லாம் குறையும், நல்லா படிப்பீங்க. திருமண யோகம் கூடி வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் குரு வக்கர நிவர்த்தி ஆனோன்னு தான் சரியாகும். குழந்தை பாக்கியம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, சில பேர் கிடைக்கும். வீடு, மனை, வாகனம், பொன், பொருள், ஆடை, ஆபரணம் இதெல்லாம் வாங்கிறதுக்கு வாய்ப்பு கூடி வரும். ஏன்னா சுகஸ்தானம் தன் சுகத்தை கொடுப்பார் இந்த சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவான் கெடுக்க மாட்டார், கொடுப்பார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? யாராலையும் தடுக்க முடியாது. ஆக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், அப்படியே நீங்கள் எடுத்துக்கோங்க.
நான் சொன்ன மாதிரி தொழில், வியாபாரம், உத்தியோகம் இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பாக அமையும். கேர் எடுத்து ஒன்று ஒன்று ஒர்க் அவுட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி. இரும்பு தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும், ஆனால் அது கவனமாக பண்ணிங்கன்னா வெற்றி. பெண்கள் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. நான் என்னோடய ரிக்வஸ்ட்டு அதுதான். ஏன்னா உடல் ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் மன ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். மன ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் எண்ணங்கள் பூர்த்தியாகும். எண்ணங்கள் பூர்த்தியானால் தான் எல்லாத்துலேயும் வெற்றி. ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வெளிநாட்டில் வசிக்கிற அன்பர்கள் சில காரியங்களில் கொஞ்சம் தடை தாமதங்கள் இருக்கலாம். ஆனால் அந்த இடமாற்றம் அவங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். இடமாற்றம் அற்புதமாக கிடைக்கும். சினிமா துறையில் வேலை பார்க்குறவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். அரசியல்வாதிகள் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையும். அதேமாரி எல்லாருமே உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இருந்தாலும் பரவாயில்ல, மருத்துவ செலவுகள் குறையும், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 4ஆம் இடத்துல அவர் வந்து ஆட்சி மூலத்திரிகோணம் அமைக்கிறார். ஓரளவுக்கு வெற்றிகள் அப்படின்னாலும் கவனமாக இருந்தாலே கண்டிப்பாக ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்கோ. நரசிம்மர் தான். நரசிம்மரை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு தைரியம் கிடைக்கும், ஒரு வீரியம் கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும், மனசில் இருந்த குறைகள்லாம் அகலும். நரசிம்மரை எப்படி வழிபாடு பண்ணுறது? வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொஞ்சம் வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. வெல்லம் ஜேக்கரின்னு சொல்லுவாங்களோ, கொஞ்சம் வெல்லம் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. கற்பூரஹாரத்தை பண்ணுங்க. ஓம் ஸ்ரீ நரசிம்ம சுவாமினே நமக. முடிஞ்சால் ருண விமோச்சன மந்திரம் சொல்லுங்கோ. ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சுகாதிபதியும் சகாயாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் அர்த்தமுள்ள சனியாக உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை இந்த 135 நாட்களும் கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.